கர்நாடகாவில் பெண் அமைச்சரை அவதூறாக பேசியதாக பதியப்பட்ட பொய் வழக்கில் கர்நாடக பாஜக எம்எல்சி சி.டி ரவியை போலீசார் கர்நாடக சட்டசபை வளாகத்தில் வைத்து கைது செய்துள்ள நிலையில் அவரது தலையில் இருந்து ரத்தம் கொட்டும் போட்டோ வெளியாகியிருந்த நிலையிலும் அவரை என்கவுண்டர் செய்யும் முயற்சி நடந்ததாக பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கர்நாடகாவில் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடக்கிறது. ராஜ்யசபாவில் அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறிய கருத்துக்களுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரம் நேற்று கர்நாடக சட்டசபை சட்டமேலவையில் எதிரொலித்தது. காங்கிரஸ் உறுப்பினர்கள் அம்பேத்கர் படத்தை வைத்து கோஷமிட்ட நிலையில் பாஜகவினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது கர்நாடக மேலவையில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் லட்சுமி ஹெப்பால்கருக்கும் கர்நாடக பாஜக எம்எல்சி சி.டி ரவிக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது லட்சுமி ஹெப்பால்கரை தரக்குறைவான வார்த்தைகளில் சி.டி ரவி திட்டினார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து லட்சுமி ஹெப்பால்கர் அழுதபடி வெளியேறிய நிலையில் மேலவைத் தலைவர் மற்றும் கானாபுரா போலீசில் புகார் செய்தார். இந்த புகாரை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சி.டி ரவியை கைது செய்தனர். சட்டசபை வளாகத்தில் இருந்தே போலீசார் சி.டி ரவியை குண்டுக்கட்டாக இழுத்து வந்து போலீஸ் வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். இந்த சமயத்தில் சில காங்கிரஸ் உறுப்பினர்கள் அவரை அடிக்க பாய்ந்தனர். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே தற்போது சி.டி ரவியின் தலையிலிருந்து ரத்தம் வடிந்த போட்டோ வெளியாகி உள்ளது. இதனை சி.டி ரவி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். போலீசார் அவரை கைது செய்து இழுத்துச் சென்ற போது அவரது தலையில் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அவருக்கு தலையில் கட்டு போடப்பட்டுள்ளது. இன்று அதிகாலையில் போலீசார் சி.டி ரவியை ராமதுர்கா தாலுகாவுக்கு காரில் அழைத்துச் சென்றனர். அப்போது போலீசார் தன்னை துன்புறுத்துவதாகவும் புகாரை வாங்கி காங்கிரஸ் தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாகவும் கூறி நடு ரோட்டில் அமர்ந்து சி.டி ரவி தர்ணா செய்தார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் தனக்கு முதலுதவி கூட அளிக்க தயங்கும் போலீசார் தன்னை என்கவுண்டர் செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் இதற்கு முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதல்வர் சிவக்குமார் ஆகியோரது தூண்டுதல் இருப்பதாகவும் கூறியுள்ளார். பேச்சு சுதந்திரம், ஜனநாயகம் குறித்தெல்லாம் பாடமெடுக்கும் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்கருத்து தெரிவித்தார் என்ற ஒரே காரணத்திற்காக பாஜக தலைவர் ஒருவரை என்கவுண்டர் செய்ய துணிந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் ரீதியாக எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாமல் ஆளையே தீர்த்து கட்டும் முயற்சியில் காங்கிரஸ் கட்சி இறங்கியுள்ளது என்ற குற்றச்சாட்டும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராகுல் காந்தியால் பாஜகவின் எம்பி ஒருவர் தலையில் அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கும் நிலையில் இன்று பாஜகவின் முக்கிய தலைவர் மீதான காங்கிரஸ் அரசின் தாக்குதல் வேறு எந்த வகையிலும் பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய முடியவில்லை என்ற காரணமே என அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர்.